மழை பெருக்கெடுத்து ஓடி அடைப்புகள் அப்படி அந்த மழை நின்ன பிறகு ஊரே நாறி கிடக்கும்போது அதுகளை அடைப்பெடுத்து அதை சரி செய்யறதாகட்டும் இப்படின்னு தங்களுடைய உயிரை பணயம் வைத்து மருத்துவர்களாவது ஓரளவுக்கு படித்தவர்கள் தங்களுக்கு ஒன்று என்ன அட்டாக் வரும்னு தெரிஞ்சு வருமுன் காப்போம் அப்படிங்கிறதுல இருப்பாங்க. அவங்க பயன்படுத்தக்கூடிய உபகரணங்கள் கண்டிப்பா தூய்மை பணியாளர்களுக்கு அந்த லெவல்ல இருக்காது. சாதாரணமாக தான் சில நேரங்கள்ல இருக்கும். நிறைய அந்த கொரோனா காலகட்டத்தில் நிறைய தூய்மை பணியாளர்கள் அவர்களுக்கான ஆடை பற்றாக்குறையினால கஷ்டப்படுறதா கூட தெரிவிச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு இயல்பான உடையோடு அன்றைக்கு அவங்க தூய்மை பணிகளில் ஈடுபட்டு இருந்தாங்க. யாரும் வீட்டில் முடங்கலை. அவங்களுக்கும் பிள்ளை குட்டிங்க உண்டு, பேர பிள்ளைங்க உண்டு, கை குழந்தைகள் இருக்கும். எல்லாத்தையும் விட்டு மருத்துவரும் செவிலியரையும் வந்து வேலை செஞ்சதை கொரோனா காலத்துல பாராட்டினா நாம் இவங்களை மறந்து போனோமா அப்படின்னு தான் நம்ம கேட்க தோணுது. அந்த அளவுக்கு அவங்களும் மனிதர்கள் தான். அவங்களும் வீட்டில் குழந்தைங்களை கை குழந்தைங்களை எல்லாம் விட்டுட்டு வரதான் செஞ்சாங்க. அப்படி ஈடு இணையில மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் இராணுவத்திற்கும் சவால் கொடுக்கிற வகையில அவர்களுக்கு ஈடாக வேலை செய்கின்ற இந்த தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவு கொடுக்கும்படியா நாளைக்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு பக்கத்துல ஒரு பெரிய ஆதரவு பொதுக்கூட்டம் ஒரு காலை 10 மணி அளவில் நடைபெறவிருக்கிறது. நாம செய்ய வேண்டியது நம்மை பாதுகாக்கும் ஏதோ ஒரு வழியில நம்முடைய அசுத்தங்களை எடுத்துட்டு போய் நம்மை கண்ணுக்கு தெரியாத விஷக்கிருமிகளிடமிருந்து காப்பாற்றி, நாற்றத்திலிருந்து நம்மளை காப்பாற்றி, நம்மளை என்ன ஒரு தூய்மையான காற்றை சுவாசிக்க செய்கின்ற இந்த தூய்மை பணியாளர்களின் அவலத்திற்கும் பொருளாதார உயர்ச்சிக்கும் ஒரு வழிவகை செய்யணும், அவங்களுக்கு ஆதரவா நிக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய எண்ணத்தோட அனைவரும் நாளைக்கு 10 மணி அளவில் நான் குறிப்பிட்ட அந்த இடத்துக்கு வாங்க. அவர்களுக்காக நாம குரல் கொடுக்கணும். தாழ கிடப்போரை தற்காத்து தூக்கி விடுறது தான் தமிழர்களோட மாண்பு. அந்த மாண்பை காப்பாற்ற யாவரும் ஒன்று கூடுங்க. அவர்கள் வாழ்க்கையில ஒரு விடியல் பிறக்கட்டும்.